ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன்னிடத்தில் பேசுவதற்காக உன் தாய் இத்தனை நேரம் காத்திருந்தேன். என் பிள்ளை கண்டதும் கேட்க வராதா? மிகவும் அவசியமான ஒரு காரியத்தை என் பிள்ளையின் காதில் செலுத்த வேண்டுமே என்று அவசர செய்தியை கையில் வைத்துக் கொண்டு இத்தனை நேரம் உனக்காக காத்திருந்தேன். என் அன்பு பிள்ளையே, எதிர்மறை சக்திகள் உன்னை வீழ்த்திக் கொண்டிருக்கிறது. உன் கை கால்களுக்கு பலமில்லாமல் ஆக்கிக் கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும். உனக்குள் ஏதோ ஒன்று இருந்து உன்னை படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். உன் கை கால்களுக்கு பலமில்லாமலும் உன்னுடைய வீட்டில் இருக்கும் வேலைகளை கூட சரியாக செய்ய முடியாமலும் உன் கடமைகளை செய்ய முடியவில்லையே என்ற வருத்தத்திலும் நீ இருப்பது உன் அன்னைக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? ஒரு வேலையை இன்று முடிக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அதற்கான தெம்பு உன் மனதிலும் இல்லை, உடம்பிலும் இல்லை என்பது உண்மைதானே? உன் கை கால்களுக்கு சுகமில்லாமல் ஆகிறது. அதை என்னவென்று பார்த்து விடலாம் என்று மருத்துவமனை சென்றாலும் அங்கே உனக்கு எதுவும் இல்லை, எல்லாம் சரியாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் உடம்பில் இருக்கும் வலிகளை பற்றி உனக்கு மட்டுமே தெரியும். அந்த வலியையும் வேதனையையும் அடக்கிக் கொண்டு உன்னால் முடிந்தவரை வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனாலும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சரியான முறையில் செய்ய வேண்டியதை செய்ய முடியவில்லையே. தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதற்கான நேரம் எனக்கு கிடைப்பதில்லையே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் மனதளவில் தெய்வத்திற்கு அதை செய்ய வேண்டும், எழுந்து தீபமேற்ற வேண்டும், வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும் என்ற மனம் இருந்தாலும் உன் உடல்நிலை அதற்கு ஒத்து வருவதில்லை. அதுபோல வெளியில் என்ன வேலைகள் இருந்தாலும் கடமைகள் இருந்தாலும் அதையும் சரியாக உன்னால் பார்க்க முடியாமல் நீ தவித்து வருகிறாய். உன் கை கால்களிலும் உடம்பிலும் வயிற்றிலும் தலையிலும் முதுகிலும் இடுப்பிலும் இருக்கும் வலியும் வேதனையும் உன்னை வீழ்த்தி கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் எதிர்மறை சக்தி உன்னை அழுத்திக் கொண்டிருக்கிறது பிள்ளையே. இதில் இருந்து உன்னை வெளியேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அன்னை இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்வ பிள்ளையே.
உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் உன் அன்னை உன் நேரத்தை வீணடிக்க வருவதில்லை என்பதை தெரிந்து கொண்டு அவசரமான செய்தியையும் அவசியமான செய்தியையும் தான் எடுத்து வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு எப்போதெல்லாம் உன் அன்னை உன்னை தேடி வருகிறேனோ அப்போதெல்லாம் சில நிமிடங்களை எனக்காக ஒதுக்கி இந்த வாக்கை கேளென் தங்கமே. நாளுக்கு நாள் பலவீனமாகிக் கொண்டிருக்கிறாய். நாளுக்கு நாள் உன் படுக்கைக்கு உன்னை தள்ளிக் கொண்டிருக்கிறது பிள்ளையே. இந்த எதிர்மறை ஆற்றலை அழிக்கவில்லை என்றால் உன்னை படுத்த படுக்கைக்கு நிரந்தரமாக அழைத்து சென்றுவிடும் என்பதற்காகத்தான் இன்று இந்த நேரத்தில் ஓடோடி வந்திருக்கிறேன் நான். என் செல்வமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளுக்கும் உன் உடம்பில் இருக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் எதிர்மறை சக்தி. எதிர்மறை சக்தி எப்படி வந்தது தங்கமே? தெளிவாகச் சொல்கிறேன் கேள். உன்னுடைய எதிரிகளின் எண்ணங்களும் உன் எதிரிகளின் வஞ்சகமும் உன்னை எதிர்மறை சக்திக்குள் தள்ளிவிட்டிருக்கிறது பிள்ளையே. அந்த எதிர்மறை சக்தி உன் வீட்டிற்குள் நிறைந்திருக்கிறது தங்கமே. நான் சொல்வதை கவனமாக கேட்டு அந்த தெம்பை உனக்கு நான் கொடுக்கிறேன். எழுந்து நான் சொல்வதை மெதுவாக செய்தாலும் சரி, உன் வீட்டில் அந்த தவறுகள் நடக்காமல் பார்த்து கொள்வது உன்னுடைய கடமையாக இருக்கிறது. முதலில் உன் குளியலறையை பற்றி பேசுகிறேன். உன் வீட்டில் இந்த குளியலறை சுத்தமாக இல்லை. அங்கே அசுத்தங்கள் அதிகமாக இருக்கிறது. அந்த குளியலறையை சுத்தமாக வைத்துக்கொள். எப்போதும் அந்த குளியலறை சுத்தமாக இருக்க வேண்டும். எதிர்மறை சக்தி அங்கிருந்துதான் துவங்குகிறது என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன் இந்த நேரத்தில். மற்றது, உன் வீட்டில் எச்சி பாத்திரங்களை போட்டு விடாதே பிள்ளையே. அதையும் சுத்தப்படுத்து அடிக்கடி. உன் வீட்டில் ஆங்காங்கே இருக்கும் குப்பைகளையும் ஒட்டடைகளையும் அடித்து சுத்தமாக வைத்துக்கொள் என் தங்கமே. இந்த மூன்றையும் செய். நான்காவது என்ன தெரியுமா? அழுக்கு துணியை வீட்டில் சேர்த்து விடாதே. இதையெல்லாம் நீ கவனமாக மெதுவாக பொறுமையாக செய். அதற்கான தெம்பை நான் கொடுக்கிறேன். உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை வெளியே அனுப்ப வேண்டும் என்றால் உன் வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையின் மனம் சுத்தமாக இருக்கிறது. இந்த வீட்டையும் சுத்தப்படுத்தி விட்டால் தெய்வ கடாட்சம் உனக்கு அதிகமாகி உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் குறைந்து உன் வாழ்க்கை பலப்படும். உன் உடம்பும் தெம்பாகும். உன் உடம்பில் இருக்கும் வலிகள் போகும் இடம் தெரியாமல் போய்விடும்.
உன் அன்னை சொல்வதை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள் என் பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை மாறும். உனக்கு தொலைந்து போன வாழ்க்கை திரும்ப கிடைக்கும். நீ தேடியது அத்தனையும் உன் கையில் கிடைக்கும். தேடிக்கொண்டிருக்கும் வெற்றி உன்னை வந்து சேரும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இரு. உன் அன்னை உன்னோடு இருக்கிறேன். தைரியமாக இரு. உன் தைரியத்திற்கும் உன் பலத்திற்கும் உன் உடல் நலத்திற்கும் விருப்பத்தோடு உன் அன்னைக்கு காணிக்கை அனுப்பு. 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களை கையில் ஏந்தி கொண்டு உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கிறேன். நீ பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.